சனிக்கிழமை தையிட்டியிலே தமிழர்களாக நாங்கள் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்றி எங்களுடைய மக்களுடைய காணிகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்கின்ற மிகவும் ஒரு அடிப்படையான தார்மீகமான நீதியான கோரிக்கையை முன்வைத்துத்தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. உண்மையிலேயே இப்படியான அடிப்படை நீதியை நிலைநாட்டுவதற்கு இப்படி ஒரு போராட்டம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது என்பதே அனைவரும் வெற்றி தலைகுனிய வேண்டிய விடயம். பொதுமக்களுடைய காணியை அபகரித்து விகாரையை கட்டச் சொல்லி எங்கேயாவது புத்தர் சொல்லி இருக்கிறாரா? அப்ப புத்த பெருமானுடைய பேரிலே நீங்கள் பௌத்த மத துறவிகளாக இருந்து கொண்டு புத்தருடைய பேரிலேயே மக்களுடைய காணியை அபகரித்து மக்களை இப்படி நடுவீதியிலே போராட வைத்து இங்கே வந்திருக்கிற மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் தங்களுடைய அன்றாட வேலைகளை விட்டுவிட்டு தங்களுடைய வாழ்வாதாரங்களை விட்டு இங்கே இந்த வெயிலுக்குள்ளே, அதுவும் போலீசாருடைய அடக்குமுறையை பாருங்கள், ட்ரோன் கேமராவை போட்டு எல்லாம் வீடியோ படுத்தி எடுத்துக்கிறார்கள். நாங்கள் வரும்பொழுது எங்களை மறித்து பெயர்களை பதிவு செய்து வாகனங்களை பதிவு செய்து உள்ள தடை உத்தரவுகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். பெருமளவான போலீசார் இன்று தையிட்டியிலே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீரை அள்ளி இறைக்கிற இயந்திரங்கள், அடக்குமுறையை எதிர்க்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் இங்கே அனுர அரசு பாவித்துக் கொண்டிருக்கிறது என்பது காலங்காலமாக சிங்கள பௌத்த பேரினவாத அரசு தமிழர்களை இந்த மண்ணிலே அடக்கி ஒடுக்கி ஆட்டி வைக்கின்ற அந்த செயற்பாட்டைத்தான் இந்த அனுர அரசும் எடுத்து நிற்கிறது. அனுர அரசு இன்னும் அதிகமாக செய்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் என்ற பெயரிலே புதுச்சட்டத்தை கொண்டு வரப் போகிறோம் என்று இன்னும் கடுமையான பயங்கரவாத தடை சட்டங்களை மிகவும் வாழைப்பழத்திலே ஊசியை ஏற்றுவது போல சூக்ஷ்மமாக ஏற்றி மிகவும் ஒரு கடுமையான ஆக்கிரமிப்பைத்தான் எங்களுடைய ஸ்ரீலங்கா இந்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசு தமிழர்கள் மீது கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. போலீசாரை பெருமளவிலே இங்கே குவித்து அரச பணம் இந்த போராட்டங்களை தடுப்பதற்காகவும் இந்த பாதுகாப்பு படையினரை வடக்கு கிழக்கிலே பெருமளவிலே இராணுவத்தினரை குவித்து வைத்து இந்த அரச செலவீனங்களை இதற்கு வீணடித்துக் கொண்டு மக்களுடைய பணத்தை, வரிப்பணத்தை இவ்வாறு வீணாக்குகின்ற, நாசமாக்குகின்ற செயலைத்தான் ஸ்ரீலங்கா பௌத்த அரசுகள் செய்து வருகின்றன. பௌத்தத்துக்கு முன்னுரிமை என்று சட்டத்திலே, அரசியலமைப்பு சட்டத்திலே உறுப்புரிமை 9 கிடைக்கக்கூடிய முன்னுரிமையை பயன்படுத்தி தொல்பொருள் திணைக்களம், பாதுகாப்பு படைகள், போலீசார் என்று அனைவரும் பௌத்தத்துக்கு ஆதரவாக, பௌத்தம் சரியாக நடக்கிறதோ பிழையாக நடக்கிறதோ அதை பற்றி கவலை இல்லாமல் தாங்கள் சிங்கள பௌத்தர் என்ற வகையிலே பௌத்தத்துக்கு ஆதரவாக இந்த நிலையை இங்கே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே அனைத்து சமயங்களும் சமமாக மதிக்கப்பட வேண்டும் என்ற நிலை உருவாக்கப்பட வேண்டும். சர்வதேச கட்டமைப்புகள் உலக வங்கியாக இருக்கலாம், சர்வதேச நாணய நிதியமாக இருக்கலாம், அவர்கள் ஸ்ரீலங்கா அரசுக்கு உதவி செய்யும் பொழுது ஸ்ரீலங்காவை ஒரு மதச்சார்பற்ற நாடாக மாற்றக்கூடிய அழுத்தங்களை பிரயோகித்து இந்த பௌத்த மதத்தினுடைய ஒரு புனிதமான மதத்தினுடைய பேரிலே ஆக்கிரமிப்பும் அடாவடியும் இன்றும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பது மிகவும் மனவருத்தத்துக்குரியது. கடந்த முறை போராட்டம் நடைபெறும் பொழுது எங்களை அடித்து உதைத்து கைது செய்து இந்த போலீசார், ஸ்ரீலங்கா போலீசார் காட்டு மிராண்டித்தனமாக அராஜகமாக நடந்து கொண்டு இன்றும் பெருமளவிலே இங்கே குவிந்து நிற்கிறார்கள். அந்த நிலையிலே அவர்கள் செய்த அந்த செயலைத்தான் புத்தபிரான் பௌத்தம் எடுத்துச் சொல்கிறதா என்று பௌத்த மதத்துக்கு இந்த ஸ்ரீலங்காவாலேயே மிகவும் பெரிய ஒரு அநியாயமும் வெட்கக்கேடும் பௌத்த மதத்துக்கான அவமானமும் இங்கே இருக்கிறது என்பதை சிங்கள மக்கள், சாதாரண பௌத்த மக்கள், கண்டி அஸ்கிரிய மல்வத்த பீடங்கள் உணர வேண்டும். மத தலைவர்களாக இந்த நாட்டிலே நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய மத உடையை உடுத்திக் கொண்டு துறவியாக இருந்து கொண்டு, அது அமரபுர நிக்காயவாக இருக்கலாம் அல்லது வேறு எந்த நிக்காயவாக இருக்கலாம், அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய முரண்பாடுகள், இரண்டு பிக்குகளுக்கிடையே இருக்கக்கூடிய முரண்பாடுகளை தீர்க்க முடியாமல் நீங்கள் எதற்கு பௌத்த பீடங்கள் என்று இங்கே குந்தி இருக்கிறீர்கள்? இதை விட்டு நீங்கள் விலக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விடயமாக அடிப்படையிலே நாங்கள் பார்க்கிறோம். சைவ சமயமாக இருந்தாலும் சரி, கத்தோலிக்க கிறிஸ்தவ சமயமாக இருந்தாலும் சரி, தமிழர்களாக நாங்கள் இங்கே ஒன்றுபட்டு நிற்கின்றோம். எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக நாங்கள் மதத்தை கடந்து, சமயத்தை கடந்து, கட்சி அரசியலை கடந்து, பிரதேசவாதங்களை கடந்து தமிழர்களாக ஒன்றுபட்டு நிற்கக்கூடிய இந்த சூழலிலே பௌத்த பீடங்கள் இதிலே உடனடியாக தலையிட்டு எங்களுடைய மக்களுடைய காணிகளை உடனடியாக அவர்களுக்கு வழங்க வேண்டும். பிறகு வழங்குகிறோம், கட்டம் கட்டமாக வழங்குகிறோம் என்பதிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. சொல்லை விட செயல் என்பதுதான் மிகவும் வலிமையான சொல் என்ற அடிப்படையிலே இதற்குரிய நடவடிக்கையை சர்வதேச அழுத்தத்தின் ஊடாக மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே சர்வதேச சமூகங்களையும் வெளிநாட்டு தூதரகங்களையும் ராஜதந்திரிகளையும் வேண்டி நிற்கிறோம். நீதிக்காக குரல் கொடுக்கின்ற எங்களுக்கு ஆதரவாக நீங்கள் உங்களுடைய நிலைப்பாடுகளை எடுக்க வேண்டும். ஸ்ரீலங்கா அரசுக்கு, சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கு அழுத்தத்தை கொடுப்பதனூடாக மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டும். அதற்கு பிறகு ஈழத்தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வும் எட்டப்பட வேண்டும். இதற்காக எங்களுடைய உறவுகள் அனைவரும் தாயகத்திலும் தமிழகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் உலகமெங்கும் பரந்து வாழுகின்ற தமிழினம் இதற்காக எழுச்சி கொண்டு போராட வேண்டும். தமிழினம் என்பது அனைத்து சமயங்களுக்கும் அனைத்து கலாச்சாரங்களுக்கும் அடைக்கலம் கொடுத்தவர்கள் நாங்கள். நாங்கள் இடம் கொடுத்து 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 இன்று எங்களையே விரட்டுகின்ற ஒரு சூழல் தான் எங்களுடைய தாயகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த எழுச்சியான போராட்டங்கள் தொடரும். தமிழர்களை பொறுத்தவரையில் போராடித்தான் இதையும் பெற வேண்டும் என்பது உறுதியாக்கப்படுகிறது. எங்களுடைய இன்றைய போராட்டத்துக்கு வருகை தராத உறவுகளும் இதனை உணர்ந்து இந்த போராட்டத்திலே நீங்கள் பெருமெழுச்சியாக பங்கு கொள்ள வேண்டும். அப்படி பங்கு கொள்ளும் பொழுதுதான் அவர்கள் எங்களை கைது செய்தால் அனைவரையும் கைது செய்யுங்கள் என்ற வகையிலே நாங்கள் எங்களுடைய எழுச்சியை காட்டும் பொழுது நிச்சயமாக அது எங்களுக்கான தீர்வை பெற்றுத்தரும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி சார்பிலே கேட்டு நிற்கின்றோம். நன்றி.
சாமி கதிரையில இருக்கு அதையும் இருப்பினா நீங்க என்ன சிவாஜனே கூட பாதன் சிவாஜனே கூட கதிரை ஒன்றில் இருங்க.
சிவாஜி அண்ணே.
இல்ல இல்ல இல்ல, நீங்க இருக்கட்டா, இருக்க பிரச்சனை இல்ல. ஒரு மாதிரி கொடுங்க.
தையிட்டி தையிட்டி கல்லுமலை தையிட்டி கல்லுமலை தையிட்டி கல்லுமலை. சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பை உடனடியாக நிறுத்து. சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பை, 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 சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்பை.
உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வழக்கறிஞர் நடராசா காண்டீபன், வழக்கறிஞர் கனகரத்னம் சுகாஸ், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன், பத்மநாதன் சாருஜன், சாருஜன் சுகுமாரி, வாசுகி சுதாகரன், செல்வத்துறை பொன் குணரத்னம், நாகேந்திரம் கோபிநாத், சவுந்தரநாயகம் ராஜினி, வேலன் சுவாமி, ஆரோக்கியநாதன் தீபன் திலிசன், ஜெகதீஸ்வரன் சத்குணதேவி, நிரஞ்சன் கலைவாணி, மதியரசன் கிருசாந்தி, கிரிதரன் கிருபா, சதாசிவம் சுதாகரன், துளசிதரன் கலைவாணி, ரஞ்சன் நடிசன், ரஞ்சன் சுதர்சன், ஜெயக்குமார் ரஜினிகாந்த், பாஸ்டர் மாரிமுத்து சத்யதேவன், யாழ் மாவட்ட உப பிஷப் SCP Selvan pastor, யாழ்ப்பாண அனைத்து மதங்களையும் கொண்ட சங்க செயலாளர் பாஸ்டர் ராஜ்குமார், ஊரணி அந்தோனியர் தேவாலய திருத்தந்தை சுதர்சன், தியாகராசா நிரோஸ், ஸ்ரீ அனிக்லி பிரேம், வன்னியசிங்கம் பிரபாகரன். கட்டளை: பலாலி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட J250 Thaiyiddy கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள திஸ்ஸ பௌத்த விகாரையில் 2025 12ஆம் மாதம் 21ஆம் திகதியில் இருந்து 2026 1/4ஆம் திகதி வரை மேற்படி பெயர் குறிப்பிடப்பட்ட நபர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது பிரதான வீதியிலோ வழிபாட்டுக்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ விகாரையின் உடைமைகளுக்கும் எந்தவித சேதமும் இல்லாமல் சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையில் செயற்படக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையிலான பெயர் பதாகைகளோ பிரசுரங்களோ காட்சிப்படுத்தக்கூடாது எனவும் வீதிகளினை மறித்து கூடாரங்கள் அமைக்கக்கூடாது எனவும் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ செய்யக்கூடாது எனவும் வழிபாட்டு தலத்திற்கு எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை பிரிவு 106(3) கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது. நீதவான் மல்லாகம்.
நீதவான் நீதிமன்றம் மல்லாகம். வழக்கு இலக்கம் 4728/2025. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் காங்கேசர் பொன்னம்பலம், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வழக்கறிஞர் நடராஜா காண்டீபன், வழக்கறிஞர் கனகரத்னம் சிவா, பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சாருசன், தாருகன் சுகுமார், வாசுகி சுதாகரன், செல்லத்துரை பொன் குணரத்னம், நாகேந்திரன் கோபிநாத், சவுந்தரநாயகம் ராஜினி, வேலன் சாமுவேல், ஆரோக்கியநாதன் ஸ்ரீவன் திரிசன், ஜெகதீஸ்வரன் சத்குணதேவி, நிரஞ்சன் கலைவாணி, மதியரசன் திருசாந்தி, ஸ்ரீதரன் கிருபா, சதாசிவம் சுதாகரன், துளசிகரன் கலைவாணி, ரஞ்சன் நடிசன், ரஞ்சன் சுதர்சன், ஜெயக்குமார் ரஜினிகாந்த். பார்த்து சபை பாஸ்டர் மாரிமுத்து சத்யதேவன், யாழ் மாவட்ட செல்வம் பாஸ்டர், யாழ்ப்பாண அனைத்து மதங்களையும் கொண்ட சங்க செயலாளர் பாஸ்டர் ராஜ்குமார், சிராஜ் தேவாசனம், ஊரணி அந்தோனியார் தேவாலய திருத்தந்தை சுதர்சன், ரத்தினசிங்கம் மனோகரன், சோமசுந்தரம் சுஜிகரன், தியாகராசா நிரோ, ஸ்ரீ அனிகேத் பிரேம் ஸ்டாலின், வன்னிசிங்கம் பிரபாகரன், மல்லாகம் நீதவான் நீதிமன்ற கட்டளை. பலாலி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட A250 Thaiyiddy கிராம செயலாளர் பிரிவில் உள்ள கிருஷ்ணமகா பௌத்த விகாரையில் 2025 டிசம்பர் 21ஆம் தேதியிலிருந்து 2026 ஜனவரி 4ஆம் தேதி வரை மேற்படி பெயர் குறிப்பிட்ட நபர்களாலோ அவர்கள் சார்ந்த நபர்களாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டுக்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்திற்கோ
கொஞ்சம் இந்த பாதையை பிளாக் பண்ணாங்க, வாங்க நீங்கள் அங்கே போங்க.
சமாதான சீர்குலைவை ஏற்படுத்தும் வகையில் செயற்படக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவை வகையிலான பெயர் பதாகைகளை பிரசுரங்களோ காட்சிப்படுத்தக்கூடாது எனவும், வீதிகள் மறித்து கூடாரங்கள் அமைக்கக்கூடாது எனவும், சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ செய்யக்கூடாது எனவும், வழிபாட்டு ஸ்தலத்திற்கு எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றியார் குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை 106 3ஆம் பிரிவின் கீழ் இடைக்கால கட்டளையிடப்படுகின்றது. நீதவான் மல்லாகம்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் சற்று நேரத்தில் இங்கே வருகை தருவதற்கான சந்தர்ப்பங்களும் இருப்பதாக போராட்டக்காரர்கள் சொல்லுகின்றார்கள். கட்சி அமைப்புகள் என்பதை தாண்டி எல்லோருமே தமிழ் மக்களாக இந்த இடத்திலே அதுதான் நாங்கள் சொல்லப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. இலங்கை வாழ் மக்களுக்கு சொல்லப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. நாங்கள் சிங்கள
ஆ சரி. அப்படியே அப்படியே கொண்டு போவோம். அங்கால ரோட்டுக்கு அங்கால கொண்டு போவோம். ரோட்டுக்கு அங்கால அப்படியே அங்கே அந்த சைடு அப்படியே வாங்க தம்பி, நேரம் வாங்க, நேரம் வாங்க.
நீதிவான் நீதிமன்றம் மயிலாடுதுறை. வழக்கு நம்பர் AR 4728 2025. Tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் காண்டீசன் பொன்னம்பலம், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வழக்கறிஞர் நடராஜா காண்டீபன், வழக்கறிஞர் கனகரத்தினம் சுதாஸ், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சாரதன், சாரதன் சுகுமாரன், வாசந்தி சுதாகரன், சீனத்துறை எம் சிவரத்னம், நாகேந்திரன் கோவிந்தா, சவுந்தரராஜன் கார்த்திகை, குணன் சுவாமி, ஆரோக்கியநாதன் சீரன் புதியன், ஜெகதீஸ்வரன் சத்குணதேவி, நிரந்தன் கலைவாணி, மதியழகன் ஸ்ரீகாந்தி, குருதரன் முருகா, சதாசிவம் சுதாகரன், சோதிகரன் கலைவாணி, டாக்டர் மணியன், டாக்டர் சுதர்சன், ஜெயக்குமார் ரஜினிகாந்த். பார்க்கும் படை மாஸ்டர் மாரிமுத்து சக்திவேலன், தென்குல தேவாலயம் விடுதலை. யாழ்ப்பாண அமைச்சர் உப SPB Selvan pastor, யாழ்ப்பாண அனைத்து மதங்களையும் கொண்ட சங்க செயலாளர் பாஸ்டர் ராஜ்குமார், சிராஜ் தேவரத்ன பாஸ்டர், ஊரணி அந்தோனியார் தேவாலய திருத்தந்தை சுதர்சன், ரத்தினசிங்கம் முரளிதரன், சோமசுந்தரம் சுஜிதரன், தியாகராசா நிரோ, ஸ்ரீ அனுப்பிய பிரேம் ஸ்டாலின், வன்னியசிங்கம் பிரபாகரன். நீதவான் நீதிமன்ற கட்டளை. பலாலி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட J250 Thaiyiddy கிராம சேவையாளர் பிரிவில் உள்ள திஸ்ஸ பௌத்த விகாரை 2025-12-21 தேதியிலிருந்து 2026-1-4 தேதி வரை மேற்படி பெயர் குறிப்பிட்ட நபர்களினாலோ ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களினாலோ வழிபாட்டு இடத்திலோ அல்லது பிரதான நுழைவாயிலோ அல்லது வீதியிலோ வழிபாட்டிற்கு வரும் மக்களுக்கோ விகாரையில் நடைபெறும் உற்சவத்துக்கோ விகாரையின் உடைமைகளுக்கும் எந்தவித இடையூறும் மற்றும் சேதங்களை ஏற்படுத்தக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையில் செயற்படக்கூடாது எனவும் சமாதான சீர்குலைவினை ஏற்படுத்தும் வகையிலான பெயர் பதாகைகளோ பிரசுரங்களோ காட்சிப்படுத்தக்கூடாது எனவும் வீடுகளினை மறைத்து கூடாரங்கள் அமைக்கக்கூடாது எனவும் சட்டவிரோத ஆர்ப்பாட்டமோ அல்லது சட்டவிரோத ஊர்வலமோ அல்லது சட்டவிரோத கூட்டமோ செய்யக்கூடாது எனவும் வழிபாட்டு தலத்திற்கு எந்த விதத்திலும் தடை செய்யக்கூடாது எனவும் மன்றினால் குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை 106 3ஆம் பிரிவின் கீழ் இடைக்கால கட்டளையாக்கப்படுகின்றது. நீதவான் மல்லாகம்.
அவ்வாறு இருந்தும் இங்கே பல நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கே இந்த நாகரிகமான
இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண் வடக்கு கிழக்கம், வடக்கு கிழக்கம், வடக்கு கிழக்கம். தமிழருடைய குடிப்பெரும்பான்மையை திட்டமிட்டு மாற்றாதே. தமிழருடைய குடிப்பெரும்பான்மையை திட்டமிட்டு அழிக்காதே. தமிழருடைய குடிப்பெரும்பான்மையை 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 தமிழருடைய குடிப்பெரும்பான்மையை. தெற்குக்கு ஒரு நீதி, வடக்குக்கு ஒரு நீதியா? தெற்குக்கு ஒரு நீதி, தெற்குக்கு ஒரு நீதி, தெற்குக்கு ஒரு நீதி, வடக்கு ஒரு நீதியா? தெற்குக்கு ஒரு நீதி, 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 தெற்குக்கு நீதி. தமிழருடைய குடிப்பெரும்பான்மையை திட்டமிட்டு மாற்றாதே. தமிழருடைய குடிப்பெரும்பான்மையை, தமிழருடைய குடிப்பெரும்பான்மையை, தமிழருடைய குடிப்பெரும்பான்மையை, தமிழருடைய குடிப்பெரும்பான்மையை, தமிழருடைய குடிப்பெரும்பான்மையை, தமிழருடைய குடிப்பெரும்பான்மையை. வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், தமிழ் வடக்கும் கிழக்கும். கையிட்டு கையிட்டு கையிட்டு. இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண், இந்த மண்.
வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும். இந்த மண், இந்த மண், இந்த மண். கையிட்டு வடக்கும் கிழக்கும். இந்த மண். கையிட்டு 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 கையிட்டு. இந்த மண், இந்த மண், இந்த மண்.
முதல்ல இஷ்யூ பண்ணணும். 22ஆம் தேதி இவ்வளோ நாளும்.